நம்ம ரம்யா இங்க வந்து எங்க கிளம்பிக்கிறாங்க. எங்க மேடம் கிளம்புறீங்க?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்துட்டு எனக்கு தைராய்டு இருக்கு. குழந்தைக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு முன்னாடியே வந்து எனக்கு தைராய்டு இருந்துச்சு. ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்ததுக்கு அப்புறம் தான் குழந்தைய எனக்கு தங்குச்சு. இப்போ குழந்தை பிறந்து ஒன் இயராக நான் டேப்லெட்டே போடலை. சார் வந்து சொன்னாங்க, டாக்டர் சாரு, குழந்தை பிறந்தா உனக்கு வந்து தைராய்டு சரியாக கூட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் வந்து பத்து மாசமா அம்மா வீட்டில் இருந்ததுனால தைராய்டு டெஸ்ட்டே எடுக்கல. இப்போதான் வந்துட்டு எடுத்து பார்க்கலாம், குறைஞ்சிருக்கா இல்லை அது அப்படியே கண்டினியூ ஆகுது தைராய்டு அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணலான்னு இருக்கேன். இன்னும் சாப்பிட கூட இல்லை. காலைல எட்டு மணிக்கெல்லாம் போயிட்டு வெறும் எம்டி ஸ்டொமக்ல பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்துட்டு த்ரீ ஹவர்ஸ் கழிச்சு வர சொல்லியிருந்தாங்க. இப்போ போயிட்டு நான் ரிப்போர்ட் அங்கேயே வாங்கி டாக்டர் பார்த்துட்டு வரலான்னு தான் கிளம்பிட்டு இருக்கேன்.
இன்னைக்கு அதான் வீடியோவா?
குளிச்சட்டேன். ம் அதான் இன்னைக்கு வந்து ஆஹ் டாக்டர் வீட்டுக்கு போனா நல்லா ஒரு டீசெண்டா போகணும்.
டாக்டர் வீட்டுல போறதெல்லாம் வீடியோவா?
அப்பதான் டாக்டர் நம்மள வந்து கேர் எடுத்து பார்ப்பாங்க. இல்லைன்னா கொஞ்சம் நல்லா இல்லைன்னா நம்மள சரியா கவனிக்க மாட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு அப்படிதான்.
இது என்னடா புதுசா
ஏன்னா நானே ஹாஸ்பிட்டல்ல ஒர்க் பண்ணிருக்கேன். கொஞ்சம் எஜுகேட்டட் மாதிரி இருப்பாங்க அவங்கெல்லாம், கொஞ்சம் நல்லா டீசெண்டா வரவங்க நல்லா பார்ப்பாங்க.
பேசுவீங்க? சாதா ஆளா இருந்தா ஏமா சீக்கிரமா
சாதாரணா நம்மள்கிட்ட கம்ப்ளைண்ட்ஸே கேட்க மாட்டாங்க. ஆஹ் என்ன பிரச்சனைன்னு சும்மா ஏனோ தானோன்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் தான் தம்பி பவுடர் அடிக்க பேசினேன். இல்லைன்னா உங்களுக்கு அவசர அவசரமா கிளம்புறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா,
வேற பதினோரு மணிக்கு போகணும்னு சொன்னாங்க. இப்பயே மணி பதினொன்னு ஆயிடுச்சு. பவுடர் அடிக்கிற பாஞ்ச் வேற இல்லை, அதனால தான் கையில அடிச்சு.
ஏற்கனவே மூஞ்சில எக்கச்சக்கமா பவுடர் இருக்குது.
இது கழுத்து. டாக்டர் வீட்டுக்குலாம் கொஞ்சம் நல்லா போகணும்.
சாப்பிடும்போது கேட்டேன்னா சரி கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஊற்றி விட்டேன்.
ரெண்டு இட்லி போகணும் ஃப்ரெண்ட்ஸ். டைம் ஆயிடுச்சு. லெவன் ஓ கிளாக் போகணும். த்ரீ ஹவர்ஸ் கழிச்சுனா இப்போ வந்து டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்று அஞ்சு ஆயிடுச்சு. எப்படியும் அங்கே போகிறதுக்கு எப்படியும் ஹாஃப் அன் ஹவர் ஆயிடும். வீட்டெல்லாம் கூட்டிட்டு நின்றுட்டே அதனால தான் சாப்பிட்றேன். தூள் வந்துட்டு அடைக்குது. ஒன் இயரா வந்துட்டு இருக்காது நானே ஒரு நம்பிக்கையில இருந்தேன். இப்ப பாத்தீங்கன்னா திடீர் திடீர்னு கொஞ்சம் தலை சுத்தல் இருக்கு.
நான் கூட அது டான்ஸ்ன்னு நினைச்சேன்.
இந்த நான் டான்ஸ்
இந்த மாதிரி இது அது ஏதோ ஸ்டெப் பண்றீங்கன்னு நினைச்சேன்.
இருந்தாலும் ஒரு டவுட் ரொம்பலாம் இல்ல.
இவர் தான் ஜாலியாக இருக்கிற கேமரா எடுக்கிறதுல.
ஆனா முன்னாடி வந்துட்டு முன்னாடி வந்துட்டு எனக்கு தைராய்டு இருக்கும்போது நல்லா வெயிட் போட்டல மாமா.
இங்கே போய் இவனுக்கு இவனுக்கு ஊட்டி விடு. இப்போதான் வெயிட் இல்லை, எனக்கு தெரிஞ்சு இருக்காதுதான் நினைக்கிறேன். இந்த பிரச்சனை இட்லி சாப்பிட்றாரு.
இல்லாம இருந்தா எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்படி சாப்பிடுவாரு பாருங்க.
இட்லி இல்லை,
இட்லிலாம் இப்பதான் கூழ் குடிச்சான். அதே ரொம்ப சிரமப்பட்டு டெய்லி எனக்கு ஒரு மூணு டாஸ்க் இருக்குது. ஒரே ஒர்க்கு தான், ஆனா அது மூணு டாஸ்க் மாதிரி பண்றதா இருக்கு.
இந்த பையன்
சாப்பிட்றது வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
பால் மட்டும் குடிச்சிருது. வேணாம், இந்த மூஞ்சி பால் மட்டும் குடிச்சிருது. எவ்வளோ பரிதாபமாக பாரு அப்படியே.
பிரச்சனை பிரச்சனை நானும் வந்துட்டு ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன்ல ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருக்கா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. யாரும் இந்த கமெண்ட்ஸ்லாம் பண்ணல, இப்பதான் நாங்க ட்ரை பண்றோம்.
ஆமாம்,
எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஹாஸ்பிட்டலுக்கு ஃபைல் வந்து இதுதான் என்னுடைய தைராய்டு ஃபைல். டாக்டர் பேரோட கொடுத்துருக்காங்க பாருங்க, விஜயபாஸ்கர் ரெட்டி. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து வீட்டில் தான் கிளினிக் மாதிரி வச்சுருக்காங்க. ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் இருக்குல்ல, அது பேக் சைடில் பின்னாடி இருக்குது.
பேக் சைடு தான்.
அங்கே தான் இப்போ போகிறோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் நான். இங்கே பாண்டிச்சேரி இல்லை தமிழ்நாடே கூட இருந்தாலும் இங்கே வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். நல்லா தான் பார்க்குறாரு சார். அதோடைய அட்ரஸ் எல்லாமே நான் வந்து உங்க என்னுடைய வீடியோ கீழே உங்களுக்கு கொடுக்குற டிஸ்கிரிப்ஷனில். சரி, இப்போ நான் வந்து கிளினிக் கிளம்பிடுறேன்.
Twenty minutes later.
வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் பார்க்கறதுக்கு உள்ளே போகலான்னு இருக்கோம். இதான் வந்துட்டு டாக்டர் வீடு மேலே, கீழே வந்து கிளினிக்கு போய் பார்க்குறோம். வாங்க.
ஆ
Five minutes later.
கீழே உட்கார சொல்லிடுறோம். ரிப்போர்ட்லாம் வந்துடுச்சு. டாக்டர் பார்க்க வெயிட் பண்ணணும்.
Twenty minutes later.
Weight எவ்வளோ இருக்குன்னு கேட்டாங்க.
ஃபிஃப்டி ஒன் இருக்கு. பிபி வந்து ஹண்ட்ரட் பை செவன்ட்டி நார்மலாக தான் இருக்கு.
நார்மல்.
தைராய்டு மைல்டாக இருக்குமா?
ஆ
முன்னாடி அளவுக்கு இல்லை, ஆனால் மைல்டாக இருக்குது.
ஆ
சரிங்களா?
ஆ எப்பயாவது சம்டைம் எனக்கு கொஞ்சம் கெட்ட மாதிரி ஆகுது சார், அது எதனால சார்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு அது அசிடிட்டி ப்ராப்ளம், வயிற்றுலேருந்து ஆசிட் வந்து நெஞ்சுக்குள்ளே வருது. ஸோ தைராய்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆறு புள்ளி நாலு இருக்குது.
ம்
முன்னாடி நம்ம பார்க்கும்போது ஒம்பது புள்ளி மூணு இருந்தது.
ஆ ஆமாம் சார், சாரி.
ஸோ அதுக்கு அதுக்கு வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது.
ஆனால் ஃபஸ்ட்டு பேபியே எல்லாமே ட்ரீட்மெண்ட் எடுத்து தான் சார் எனக்கு.
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இப்போ இந்த லெவல் வந்து நீங்கள் வந்து மாத்திரை இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பேபி.
ஆ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு ஒரே ஹாப்பியாக இருக்குது. தைராய்டு வந்துட்டு எனக்கு சரியாயிடுச்சு. அதான் வந்துட்டு பாயிண்ட் வந்துட்டு எனக்கு லோ தைராய்டு இருந்ததில்ல, அது வந்து இப்போ டெஸ்ட் பண்ணும்போது ரொம்பலாம் லோவாக இல்லை, கொஞ்சம் தான் லோவாக இருக்குது. நீ வந்துட்டு இன்னொரு குழந்தைக்கு இப்போ ட்ரை பண்ணுறதுனால தான் டேப்லெட் போடணும், இல்லைன்னா தேவை கிடையாது. அதே மாதிரி எனக்கு வந்துட்டு என் உடம்புல வந்துட்டு என்ன ப்ராப்ளம்னு கேட்குறாரு. அதாவது உனக்கு சோர்வு இருக்கா, இல்லைன்னா மயக்கம் இருக்கா, அந்த மாதிரிலாம் எனக்கு எதுவும் கிடையாது. ஜஸ்ட்டு செக் பண்ணலான்னு தான் வந்தேன். ஒன் இயர் ஆயிடுச்சு, டேப்லெட்டும் போடாமல் இருக்குமே பேபி பிறந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் செக் பண்ண வந்தேன். எல்லாமே நல்லா இருக்குமே, ஒரே ஹாப்பியாக டெய்லி மாத்திரை போடுறதுலேருந்து நான் தப்பிச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஒரே சந்தோஷமா இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் வந்துட்டு தைராய்டு இருக்கவங்க ரெகுலராக செக் பண்ணுங்க, டேப்லெட் போடுங்க, சொல்கிற மாதிரி கரெக்டாக இருங்க.
இங்கே வந்து பார்க்க சார்.
அந்த மாதிரி இங்கே பாண்டிச்சேரி கிட்டத்தில் இருக்கீங்கன்னா இங்கே வந்து கண்டிப்பாக செக் பண்ணுங்க. ஒரு வாயில் எனக்கு சொன்னார், நீ வந்துட்டு பேபிக்கு அப்புறம் உன்னை தைராய்டு சரியாக கூட வாய்ப்பு இருக்குன்னு. அதே மாதிரி அவர் சொன்ன மாதிரியே எனக்கு சரியாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுவே எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
நீங்களும் கண்டிப்பாக வந்து இங்கே செக் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா நான் வந்துட்டு லிங்க் எல்லாம் வந்துட்டு என்னுடைய வீடியோ டிஸ்கிரி டிஸ்கிரிப்ஷன் கீழே கொடுக்குறேன். செக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து இங்கே செக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோ முடிச்சுக்கிறேன். ஃபீஸ் வந்துட்டு ஃபீஸ் முக்கியமானது. பிளட் பிளட் டெஸ்ட்டுக்கு வந்துட்டு முந்நூறுரூவா, டாக்டர் ஃபீஸ் முந்நூறுரூபா, அறநூறுபா, முந்நூறுரூபா.
தப்பு, பிளட் டெஸ்ட்டுக்கு தொண்ணூறுபா. முந்நூறுபாவா?
ஆ உனக்கு தொண்ணூறுரூபாய்க்கு அழைக்கிறாங்க.
அதான் நானும் கேட்டேன், நான் தொண்ணூறுரூவா சொன்னேன், முந்நூறுரூவான்னு சொன்னேன்.
இந்த முந்நூறுரூபா சொன்னேன் நான். ம் பிளட் டெஸ்ட்டுக்கு முந்நூறுரூவா ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் டாக்டர் ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா. டேப்லெட் வாங்கினா அது எக்ஸ்ட்ரா நம்மளுடைய காசு தான். அறநூறுபா இப்போ செலவாயிருக்கு. திருப்பி சிக்ஸ் மந்த் கழிச்சு சும்மா ஜஸ்ட் செக் பண்ண சொல்லியிருக்காங்க. அப்போ வந்து பார்த்துக்கலாம். இப்போதைக்கு எனக்கு டேப்லெட்லேருந்து ரிலீவ் ஆகிட்டேன். ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் நான் வந்து என்னுடைய என்னுடைய உடம்புல இருக்கிறத செக் பண்ணதான் உங்களுக்கு வீடியோ எடுத்தேன். ஆனால் எனக்கு ஹாப்பியாக இருக்கும். உங்களுக்கும் ஹாப்பியாக இருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய். மீதி சேஞ்சு கூட கை.